நண்பர்கள் என்பது ரொம்ப முத்தாய்ப்பானது. சொர்க்கம் வரைக்கும் தொடரக்கூடிய ஒரு உறவு அது. சொர்க்கத்திலும் நம்மை கொண்டு சேர்க்கிற ஒரு பாக்கியமான காலம் அது. அப்போ நல்லவர்களின் தொடர்புகள் கொஞ்சம் அதிகமாகணும். நம்முடைய வாழ்க்கையில யாரால நம்ம கஷ்டத்தை அனுபவிப்போமோ அந்த மாதிரி நட்பெல்லாம் நீ வச்சுக்கிடாதங்கிறத இஸ்லாம்ங்கிறது, குர்ஆன் என்பது, ஹதீஸ் என்பது சும்மா தொழுகையை நோன்பு மட்டும் பேசுறது இல்லை. என் லைஃபினுடைய எல்லா காலத்தையும் நான் பாதிக்கப்படாத மனிதனாக வாழ்வதற்கான வழிகளை சொல்கிறது, நான் ஜொலிப்பதற்கான காரியங்களை சொல்கிறது. சாதாரணமானதல்ல ஒரு நட்பு என்பது. நட்புக்கும் எத்தனை பெரிய பவர் இருக்குது. உன்னுடைய சொர்க்கம் கொஞ்சம் மிஸ் ஆனா உன்னை சொர்க்கத்துக்கு அந்த நண்பர் கூட்டு போவாருங்கிற அறைக்கு குர்ஆனும் ஹதீஸும் சொல்கிறது. அதனால இதுல கொஞ்சம் கவனம். இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் கெட்டு போனதெல்லாம் அவங்க வாப்பாலாம் பழக்கம் இல்லை, இப்போ தண்ணி அடிக்கிறாங்க, போதைக்கு அடிமையாகிறாங்க நிறைய பையங்க. அவங்க வாப்பாட்ட அந்த பழக்கம் இருக்கா? இல்லை. அவங்க அண்ணன் தம்பிட்ட அந்த பழக்கம் இருக்கா? இல்லை. அவங்க மூதாதையர்கள்ட்ட அந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லை. எங்கடா போய் நீ இந்த கஞ்சாவுக்கு அடிமையான, எங்கடா போய் நீ தண்ணி அடிக்கிற பழகுன அப்படின்னு பார்த்தா அவன் ஒரு நாலஞ்சு நண்பர்களோடு பழகி அந்த நண்பர்கள் எல்லாம் தண்ணி அடிக்கிற கூட்டம், கஞ்சா போடுற கூட்டம், இவனும் கஞ்சாவுக்கும் தண்ணிக்கும் அடிமையானான். இது குடும்ப பழக்கம் இல்லை, அவருடைய தாய் வழியிலே இல்லை, தந்தை வழியில் இல்லை. ஆனால் இன்றைக்கு நிறைய பிள்ளைகள் போதைக்கு அடிமையாய் இருக்கிறார்கள் என்றால் அவர் எங்க போய் பழகுனார்? அதனாலதான் பெற்றோர்களின் கடமைகள் ஒன்று, கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். நம்ம பிள்ளைங்க யாரோடு பழகுறார்கள், அந்த பழக்கத்தை சரி பண்ணணும்.